ரிசபராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க கிருத்திகை ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ரோகிணி மிருக சீரீசம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புனா அது தப்புதான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போறாரு அப்படின்னா நீங்க கூட்டு போற பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை ஞாயிறத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பெரும்பாலும் வந்துகிட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க ரிஷவ ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பாக்குறவங்க எல்லாருமே ரிஷவ இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சி குறைச்சல் அப்படின்னு இருக்காங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது ஏப்ரல் பதினான்காம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சி நடக்க இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு குரு மூலமாக கண்டிப்பாக நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி அது மட்டும் இல்லாமல் இந்த மே மாதத்தில் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால நல்ல நல்ல அற்புதமான பலன்களை வந்து ரிசபராசிக்காரங்க அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது இன்னும் வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகம் அப்படின்னே சொல்லலாம் ரிஷப ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ரிஷப ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து ஒன்று கூடிய கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் துன்பம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் மற்றவங்க நம்பி என்றைக்குமே நீங்கள் இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் ரிசபராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்த காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்கள மாதிரி இந்த தொழிக்காற்ற பழக்கங்கிறது என்றைக்குமே இவர்களுக்கு கிடையாது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் தேதி வக்கிர ஆகி உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போய் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை வந்து ரிசபராசிக்காரங்க அடைய போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சரியான ஒரு பொருளாதார முன்னேற்றம் இல்லாத ராசி அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க ரிஷபராசிக்காரங்க தான் இனி வரக்கூடிய நாட்களில் குரு பயிற்சி மூலமாக கடந்த காலகட்ட எதையெல்லாமே வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அதை அனைத்தும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு வருடமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது பார்க்கப்படுது ஏன்னா வந்து கடந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு ஐயாயிரம் சம்பளத்துக்கோ பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்துருக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் கடந்த காலகட்டங்களில் நீங்க ஒரு கம்பெனியில் வந்து ஒரு அஞ்சாறு வருஷமா வேலை செஞ்சிருப்பீங்க அந்த கம்பெனிக்காக இரவு பேப்பர் பார்க்காம உழைச்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சி வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே கிடைச்சிருக்காது இனி இந்த குரு பயிற்சி மூலமாக நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சில நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே பார்க்கப்பட்டிருக்கும் ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வரன் பார்ப்பாங்க சரியாக அமைஞ்சிருக்காது இல்லை வந்து ஜாதகத்தில் பிரச்சனை வீடு வீடு வசதி இல்லை இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே ரிசபராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தானாகவே தேடி வரும் இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே ரிஷபராசி இருக்கக்கூடிய ஆண்கள் திருமண நிலை வந்து எட்டாமல் இருக்காங்க கண்டிப்பாக குரு பயிற்சி மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லவர் வரணும் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை துணையாக கண்டிப்பாக வருவாங்க வாழ்க்கை துணையை இழந்த ரிசபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினச்சி அப்படிங்கிற அடுத்தவருடைய கண்ணோட்டத்திலே நிறைய ரிஷபராசிக்காரங்க இருக்கீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரெண்ட்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு விரைவில் அடி எடுத்து வைக்க போகிறீங்க குழந்தை பாக்கத்திற்காக எங்கேயோ ரிஷவ நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கேன் எங்களுக்கு மேரேஜாயும் மூணு வருஷம் ஆகுது அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது எங்களுக்கு இன்றைக்கி வரைக்குமே வந்து பிள்ளைப்பேர் பாக்கையும் அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்னு நிறைய ரிஷவராசிக்காரங்க புலம்பிட்டு இருக்கீங்க வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்து முழுதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விலை பெரு பாக்கையும் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு உண்டாகும் கடந்த காலகட்டங்களில் அந்த காதல் அதிகமான தோல்வி சந்திச்ச ராசி அப்படின்னா அது முழுக்க முழுக்க ரிசவ ராசிக்காரங்க தான் ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க திடீர்னு பிரேக்கப் அப் ஆயிடும் இல்ல வீட்டில போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே ரிசவ ராசிக்காரங்க பெரும்பாலும் கடந்த காலகட்டங்கள்ல சந்திச்சிருப்பீங்க இனி இந்த குரு எயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைவிடும் வீட்டில போய் சொல்லும்போது வீட்டில் கூடிய பேரன்ட்ஸே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய பார்க்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு பெரும்பாலும் அதிகமாகவே உள்ளது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும் வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரன் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் குரு பயிற்சி மூலமாக உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்கள் வீடுகளில் தொடர்ந்து நடக்கப் போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர்பான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் ரிசபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ரிசபராசிக்காரர்களுக்கு பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லாதனால கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது இப்போ நீங்கள் போய் ஒரு ரிசபராசிக்காரில் பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா அப்படிங்கிறது கடனாக சொல்லுவாங்க எதற்காக அந்த கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக ஒரு குழந்தைகள் படிக்க வைக்கிறதுக்காக இல்லை வந்து ஒரு காலேஜ் கொண்டு போய் சேர்த்துருக்கு இல்லை வீடு கட்டுறதுக்கு ஒரு மருத்துவ செலவுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு தேவைக்காக கடன் வாங்கி இன்றைக்கு வரைக்கும் அந்த கடனை கட்டி முடிக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க கண்டிப்பாக குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ரிஸ்பரா சிக்கரங்கள் வரப்போகுது ஒரு பத்து ரூபா வர இடத்துல இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நூறுரூவா அப்படிங்கிறது அந்த இடத்துல வரப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை வந்து ரிசபராசிக்காரங்க அடைய போறீங்க வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது இனி வரக்கூடிய நாட்கள் வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரன் நண்பர்களுமே வந்து பொறாமை கொள்ள போறாங்க என்னடா நம்ம கூட இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் ஸ்டார்ட் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை தான் வந்து செலுத்த போறாங்க நல்ல நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை வந்து ரிசபராசிக்காரங்க அடைய போகிறீங்க இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க ரிசபராசிக்காரங்க ஏன்னா எல்லாருமே நம்பி நம்பிடுவாங்க எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே ஈஸியாக வந்து ஷேர் பண்ணிடுவாங்க இதுதான் வந்து ரிசபராசிக்காரங்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் எல்லா ரகசியத்தையுமே சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அது மட்டும் இல்லாமல் இந்த உடல் சார்ந்த பிரச்சனையால் வந்து அதிகமான தொந்தரவை சந்திக்கக்கூடிய ராசினால் அது வந்து முழுக்க முழுக்க ரிசபராசிக்காரங்க தான் ஏன்னா என்ன நோயினே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டலில் போவாங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகிட்டே இருக்கும் அடிக்கடி குழந்தை குடம்பு சரியில்லை அப்பா அம்மா குடம்பு சரியில்லை மனைவி குடம்பு சரியில்லை அப்படின்னு இந்த உடல் சார்ந்த பிரச்சனையால் நிறைய பாதிக்கப்படக்கூடிய ராசினால் அது முழுக்க முழுக்க நீங்கள் தான் விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தால் அனைத்து விதமான நோய்களும் விரைவில் விலக போகுது ரத்த கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க உங்களுடைய வாழ்க்கையில் புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார் அந்த நபர் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு நிச்சயமாக வந்து ரிசவராசிக்காரங்க போக போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க அப்போ நம்ம தொடர்ந்து கொடுக்கக்கூடிய காணொலிகள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்